அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஷேக் சுலைமான் அப்துல் ரப்பிஹி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு நரம்பில் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. நான் மருத்துவர்களிடம் அதனை பரிசோதிக்க சென்றேன். சான்ஸ் ஆஃப் சர்வைவல் வெறும் ஒரு பர்சன்ட் மட்டும்தான் இருக்கு. நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்து கொள்ளுங்க, காப்பாத்துறதுக்கான எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நான் ஒழு செய்தேன், எனது தொழுமிடத்திற்கு வந்தேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை ஓத ஆரம்பித்தேன். நான் இரவு முழுவதும் ஓதினேன். எப்பொழுது கண்ணையர்ந்தேன் என்றே தெரியவில்லை. இரவு ஃபஜ்ருக்கு முன்பதாக தஹஜுத்தினுடைய நேரத்தில் எனது தலையில் நான் குளிர்ச்சியை உணர்ந்தேன். கனவில் காண்கிறேன், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித திருக்கரம் எனது தலையின் மீது இருக்கிறது. நாயகத்தினுடைய திருக்கரத்தின் குளிர்ச்சியை எனது உடல் முழுவதும் உணர்ந்தது. அப்பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகனே, வர்ரூஹில் அர்வாஹி வசிர்ரி பகாஇஹா என்ற வாக்கியத்தையும் சேர்த்து ஓதுங்கள் என்பதாக கூறினார்கள். காலையில் எழுந்து மருத்துவ பரிசோதனைக்கு சென்றேன். மருத்துவர்கள் வியந்தார்கள், எனது பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்திருந்தது என்பதாக சொல்கிறார்கள். ஸலவாத்து திப்பில் குலூபினுடைய மகத்துவம். ஸலவாத்து திப்பில் குலூப்னா என்ன, அதனுடைய சிறப்புகள், மேலும் அதனுடைய வசீஃபாக்களை இப்பொழுது நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். திப்பில் குலூப்னு சொன்னா குலூப்னா உள்ளங்கள்னு அர்த்தம், திப்புனா மருத்துவம்னு அர்த்தம். உள்ளங்களின் மருந்து இந்த ஸலவாத் என்பதாக இருக்கிறது. இந்த சலவாத்திற்கு ஸலவாத்து ஷிஃபாவுல் குலூப், உள்ளங்களுக்கான அருமருந்து, நோய் நிவாரணி என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சலவாத்தை ஸலவாத்து திப்பியா என்றும் அழைக்கிறார்கள். எகிப்து நாட்டைச் சேர்ந்த பிரபலமான அறிஞர் ஷேக் அஹ்மத் இப்னு அஹ்மத் அல் அதவி அல் மாலிகி அல் தர்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் இந்த சலவாத்தை இயற்றியுள்ளார்கள். மேலும் ஷேக் அபுல் அப்பாஸ் அஹ்மத் இப்னு அல் அரபி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், ஸலவாத்து திப்பில் குலூபை முன்னூத்தி பதினைந்து தடவைகள் தினசரி ஓதி வருவது இதய நோய்களை குணமாக்கும் என்று கூறினார்கள். அப்பொழுது அவர்களுடைய மாணவர்கள், hazrat, இது ஆன்மீக நோயா அல்லது உடல் ரீதியான இதய நோயா என்று கேட்டார்கள். இது ஆன்மீக ரீதியான இதய நோய், அதாவது பொறாமை, வஞ்சகம், சூது, பொய், இது மாதிரி விஷயங்களிலிருந்து வெளிவருவதற்கான இதய நோயா அல்லது அவருடைய உடல் ரீதியான இதய நோய்க்கானதா என்று கேட்ட பொழுது அனைத்திற்குமானது என்று பதிலுரைத்தார்கள். மேலும் hazrat அவர்கள் தன்னுடைய கிதாபான தஹ்லீகுல் அலல் ஆதா என்ற தன்னுடைய கிதாபில் இந்த ஸலவாத்து திப்புல் குலூப் பிளேக் நோயையும் குணமாக்கக்கூடியது என்பதாக எழுதியுள்ளார்கள். காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு நூறு முறை, அசருடைய தொழுகைக்கு பிறகு நூறு முறை, மக்ரிபினுடைய தொழுகைக்கு பிறகு நூறு முறை இந்த ஸலவாத்து திப்புல் குலூபை எவர் ஒருவர் ஓதி வருகிறாரோ, ஓதி தண்ணீர்ல ஊதி நம்ம குடித்துக் கொள்ளணும், நம்முடைய இதயத்திலையும் ஊதிக்கொள்ளணும். இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களிலிருந்தும் அவருக்கு நிவாரணம் கிடைத்துவிடும் என்பதாக எழுதுகிறார்கள். இந்த ஸலவாத்து திப்பில் குலூப் கண்ணினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தூரமாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஷேக் ஹபீப் அஹ்மத் இப்னு ஹசன் அல் அத்தாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலை யமன் நாட்டை சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள், எனது ஷேக் இடத்தில் ஒருவர் கண்ணுடைய பிரச்சனைக்காக வந்தார். எனது ஷேக் அவர்கள் அவருடைய கண்ணின் மீது கை வைத்து ஓதினார்கள். பிறகு இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை முன்னூறு முறை தினசரி ஓதி வர சொன்னார்கள். நான் அவரை சில நாட்களுக்கு பிறகு சந்தித்தேன். அவர் என்னுடைய கண்ணுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியானது என்று கூறினார். எவர் ஷைத்தானுடைய வஸ்வசாவில் பீடிக்கப்பட்டிருக்கிறாரோ அல்லது நல்ல காரியங்களை செய்வதில் அல்லது நல் அமல்களில் ஈடுபடுவதில் அவருடைய நஃப்ஸ் அவரை தடுக்கிறதோ, அவருக்கு மனசே வரமாட்டேங்குது, தொழுக ஓத மனசு வரமாட்டேங்குது. ஆனா அவரு தொழுகணும் ஓதணும்னு நினைக்கிறாரு, ஆனா அந்த நேரத்துல அவருக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரமாட்டேங்குது, அப்புறம் பார்த்துக்கலான்னு யோசனை வருது. அவர் ஸலவாத்து திப்பில் குலூபை அதிகமாக ஓதி வர அவருடைய இந்த பிரச்சனைகள் அனைத்தும் தூரமாகும் இன்ஷா அல்லாஹ். மேலும் உடல் சார்ந்த கடுமையான நோய்களுக்கு நாற்பது நாட்கள் தொடர்ந்து ஸலவாத்து திப்பில் குலூபை நூறு முறை ஓதி வந்தால் அவருடைய உடல் சார்ந்த கடுமையான நோய்கள் தூரமாகும் என்று எழுதுகிறார்கள். வாங்க ஸலவாத்து திப்பில் குலூபை பார்த்துருவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ நூரில் அப்சாரி வ தியாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா ونور الأبصار وضيائها وعافية الأبدان وشفائها وعلى آله وصحبه وسلم. இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின், எங்களுடைய தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்லுவாயாக. நாயகம் எப்படிப்பட்டவங்க? திப்பில் குலூபி வ தவாஇஹா, உள்ளங்களுடைய மருந்தும் மேலும் அதனுடைய மருத்துவமும் நாயகமாவார்கள். அதனுடைய மருத்துவம் நாயகம், அதனுடைய மருந்து நாயகம். வெளிரங்கமான உள்ர உள்ரங்கமான ஆன்மீக ரீதியான மருத்துவ ரீதியான எல்லா விதமான மருந்தும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். நூரில் அபுசாரி வ தியாஇஹா, மேலும் பார்வைகளினுடைய ஒளியும் மேலும் அதனுடைய வெளிச்சமும் அன்னாராவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பார்வைகளினுடைய ஒளி. அந்த பார்வை உள்ரங்கமான பார்வை, வெளிரங்கமான பார்வை, அகப்பார்வை, சாதாரண பார்வை, எல்லாவற்றிற்குமான ஒளி மேலும் அதனுடைய வெளிச்சம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். ஆஃபியத்தில் அபுதானி வ ஷிஃபாஇஹா, மேலும் உடல்களுடைய ஆரோக்கியமும் மேலும் அதில் ஏதேனும் நோய் வந்துவிட்டால் அதனுடைய நோய் நிவாரணையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவார்கள். அலா அலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம், மேலும் யா அல்லாஹ் அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும் அன்னாரினுடைய தோழர்கள் மீதும் நீ சாந்தியும் சலாமும் பொழிந்தருள் புரிவாயாக என்ற அற்புதமான அர்த்தம் கொண்ட ஸலவாத்து திப்பில் குலூப். இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை வெறும் ஏழு முறை ஒரு கிளாஸ் தண்ணியில தினசரி ஓதி ஊதி குடித்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நிறைய பிரச்சனைகளிலிருந்து, எண்ணிலடங்கா பிரச்சனைகளிலிருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுவார்.
மேலும் நம்ம இதய ரீதியான, கண்ணிற்கான, வஸ்வசாவிற்கான, மேலும் நல்ல அமல்கள் ஈடுபடும் தடுப்பிற்கான இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இது எதுவுமே இல்லை, இதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும்னு நினைச்சாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஸலவாத்து திப்பில் குலூபின் மூலமாக பாதுகாப்பு கிடைத்திரும். உங்களுக்கு என்னுடைய பர்சனல் வாழ்க்கையிலிருந்து இந்த ஸலவாத்து திப்பில் குலூபினுடைய ஒரு சிறப்பை சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையில இந்த செய்வன பிரச்சனைகள்லாம் வர்ற சமயத்துல என்னுடைய உஸ்தாத் அவர்கள் இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை தினசரி நூத்தி ஒரு முறை ஓதி தண்ணீர்ல ஊதி குடித்து வர சொன்னாங்க. வீடு முழிக்க தெளிக்க சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நான் குடித்தேன். அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட்டது. ரொம்ப அருமிருந்தது. எல்லா விதமான செய்வனை பிரச்சனைகளுக்கும், கந்திஷ்டி பிரச்சனைகளுக்கும், மேலும் இப்போ நம்ம பார்த்த உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் ஸலவாத்து திப்பில் குலூப் அற்புதமான மறுமருந்து. இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை நிறைய தல்சுமாத்திகள் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய மாமூலாக வச்சிருக்கிறாங்க. ஸலவாத் என்ற காரணத்தினால் இதுக்கு வந்து ஒழுவோடு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, சுத்தம் முக்கியம் இல்லை. பெண்கள் அவங்களுடைய தொ தேவையில்லாத நாட்களையும் ஓதிக்கொள்ளலாம். ஆண்கள் எல்லா சமயங்கள்லையும் ஓதலாம். ஒழு இருக்கணும், சுத்தம் இருக்கணும் அவசியம் இல்லை. சுத்தத்தோட ஓதிக்கொள்றது ஆண்களுக்கு மிகச்சிறந்தது. மேலும் ஒரு குறிப்பை நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன் உங்களுக்கு. தங்கள் உடல் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் மருத்துவர்களை நம்ம அணுகணும், அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். மேலும் அதோடு சேர்ந்து இந்த அல்லாஹுவினுடைய உதவிக்கான வசீஃபாக்களை, செலவாத்துக்களை நம்ம ஓதிக்கொள்ளணும். இது மிக முக்கியமானது. தாங்கள் தங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை வாழ்க்கையில ஒரு அங்கமாக வைத்துக் கொள்ளுங்க. அற்புதமான ஸலவாத்து, அற்புதமான ஸலவாத்து இது, அவ்வளவு உயர்ந்த ஸலவாத்து இது. தங்களுடைய அன்பர்கள் தாங்க யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு தாங்க நினைக்கிறீங்களோ அவங்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த செலவாத்தை எத்தி வச்சிருங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கிஃப்டை நீங்க கொடுத்ததாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஸலவாத்து திப்பில் குலூபை தினசரி குறைந்தது ஏழு முறையாவது ஓதி தண்ணீரில் ஊதி குடித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. மேலும் ஆரோக்கிய ரீதியான நம்ம ஏற்கனவே பதிவிட்ட உங்களுக்கு பயனளிக்கும் நம்ம நம்புற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் என் கார்டுலையும் ஐ பட்டன்லையும் இன்ஷா அல்லாஹ் நான் இணைக்கிறேன். தாங்க பார்த்துக் கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து Sadhiyah ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த ஐந்து வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் ஒன்று முதல் பதினைந்து ஜுசுக்களுடைய தப்சீர் நான்காவது ஜும்ராவில், பதினாறு முதல் முப்பது ஜுசு வரையிலான தப்சீர் ஐந்தாவது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூன்று, கிராத்துல் வாதிஹா பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, வரலாறு, தாரீஹ், கசசுன் நபியீன், சையீதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாது தாலிபீன், முஃபீது தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். பதிமூன்று கல்விகள், முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குரானே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும், தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குரானிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள்ல உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்ப நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.